ஓயா துலகைப் படைத்து வளர்த்தழித்து நேயா மறைத்தருளி நீசெய் விளையாட்டின் மாயா வினோதத்தை மாணார் சேடன் புகலான் தூயா சாவேரியால் தோத்தரித்தோம் பொருள் ஆயா துறை கீரன் சங்கம் அமர்ந்து வந்தி தீயார் பிட்டுண்டு அடி தேக்கி கரையடைத்தோன் சேயா வயலூரா தேனார் திருமலையா தாயாகி காத்தல் தகவேலோர் எம்பாவாய். ஆயாது கேளாது ஆணவமுடன் எதிர்த்த நக்கீரரை தண்டித்து மதுரை தமிழ்ச் சங்கத்தின் தலைவராய் அமர்ந்து வந்திக்கு கூலியாளாய் சென்று வந்தி தந்த உதிர்ந்த சூடான பிட்டை உண்டு அரிமர்த்தன பாண்டியனால் பிரம்படி கொண்டு வையை நீரை தேக்க கரையடைத்த சொக்கலிங்க பெருமானின் குமாரரே, தூயவரே, வயலூரிலும் தேன் சூழ்ந்த திருமலையிலும் கோயில் கொண்டிருப்பவரே, எப்பொழுதும் விளையாட்டாய் நீர் செய்யும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழிலின் வினோதத்தை ஆயிரம் மணிமுடியும் இரண்டாயிரம் நாவுமுள்ள ஆதிசேடனாலும் கூறத்தரமன்று. நாங்கள் சாவேரி ராகத்தால் உம்மை துதிக்கின்றோம். தாய்போல் எங்களை காப்பீராக. திருமுருகன் எம்பாவை பாடல் இருபத்தி ஒன்று.